வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயில், மலப்பாளையம், கருங்குழி, செங்கல்பட்டு மாவட்டம். தரவழி பயணமாக இப்போ போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிளம்பிட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு நான் வந்து ஒரு மாதத்துக்கு 2 வாட்டியோ இல்லை ஒரு வாட்டியோ வந்து ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்படி போகிறது பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் தான் போவேன். அந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கருங்குழியில் இந்த கோயில் இருக்குதா கேள்விப்பட்டேன். மலை மேலே ஸ்ரீ ரங்கநாத சுவாமி இருக்காருன்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். போய் பார்த்தா நல்லாவே இருந்தது. மலை பயணமாக படிக்கட்டு வழியாகவும் போகலாம், ரோடு வழியாகவும் போகலாம். நாங்கள் ரோடு வழியாக போயிட்டு பைக்கில் ரோடு வழியாக போயிடலான்ட்டு ரோடு வழியாக போயிட்டோம். ரோடு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது, போட்டிருக்காங்க. ரோடு வழியாக நம்ம போகலாம். ஒரு சின்ன மலை தான் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அழகாக சூப்பராக இருந்தது மலை ஏறுறதுக்கு. பைக்கில் போகும்போது கொஞ்சம் நல்லா இருக்கிற பைக்காக கொண்டு போங்க. மலை ஏறுறதுக்கு கிளச்செலாம் வீக்காக இருக்கிற பைக்கெலாம் கொண்டு போனால் மலை ஏறாது, பயணம் நம்மளுக்கு வந்து சிறப்பாக இருக்காது. படிக்கட்டில் ஏறுறதும் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். படிக்கட்டுலாம் கொஞ்சம் கற்கள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. அதனால் படிக்கட்டு கொஞ்சம் இந்த மலையில் ஏறும்போது பார்த்திங்கன்னா வண்டியில் கரெக்டாக நல்ல வண்டியாக இருந்தால் ஸ்பீடாக போகும்போது நம்ம ஒரு 15 நிமிஷத்தில் மேலே ஏறிடலாம். மற்றபடி கொஞ்சம் பாதுகாப்பாக போகிறது நமக்கு நல்லதுங்க. பாருங்கள், இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன், அதில் தான் போயிட்டுருக்கேன். ஒரு இயற்கையான ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு கோயிலுங்க. மேலே போய் பார்க்கும்போது மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருந்து. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா மாலை நேரம்ன்றதுனால அந்த சூரியன் மறையும் போது மாலையில் நம்ம மலை மேலே இருந்து பார்க்கும்போது பின்னாடி வந்து ஏரிலாம் இருக்குது, தண்ணி, அந்த ஒரு ரம்மியமான ஒரு சூழல், ஒரு இயற்கையான இதில் பார்க்கும்போது பசுமையாக இருந்தது. அதுக்கே நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. அதோடு சேர்த்து நம்ம ரங்கநாத சுவாமியை பார்க்கும்போது இன்னும் மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. இப்போ வந்தாச்சு பாருங்கள். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கேருந்து தான் படிக்கட்டு ஆரம்பிக்குதுங்க. கீழே பாருங்கள், அந்த இடம் தான் விநாயகர் கோயில் இருக்குது. இந்த இடத்துல இருந்தால் படிக்கட்டு ஆரம்பமாகுது. நம்ம படிக்கட்டில் போக முடியல, பைக்லேயே போயிடலாம்னு சொல்லிட்டு பைக்லேயே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பைக்கில் பயணம் தொடர்ந்தாச்சு, போயிட்டுருக்கோம் பாருங்கள். இதுதாங்க ரோடு. ரோட்டில் ஏற ஏற பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பெண்டுக்கு மேலே வந்தது. ஆனால் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி பார்த்துட்டே போக போக உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு பிரமிப்பாக ஒரு சூப்பராக இருக்கும், மனசுக்கு மகிழ்ச்சியாக அது மாதிரி இருந்தது. அந்த சுற்றி இருக்கக்கூடிய சூழல்லாம் ஒரு அற்புதமாக ஒரு ரம்மியமான காட்சியாக இருந்தது. அங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்த ரோடு, வண்டியில் வந்து போயிட்டுருக்கோம். இப்போ பார்க்கும்போது சுற்றி சில மூலிகை வகையெல்லாம் வந்து நிறைய இருக்குது. அந்த காற்று சுவாசத்தோடு சுவாசிக்கும் போது உங்களுக்கு அந்த செடியோட வாசம் வரும். அதையும் அப்படியே பார்த்தா நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதோட பார்த்தா வியூ பாயிண்ட் தான் ரொம்ப சூப்பராக இருந்தது. மேலே போய் நின்றும்போது பார்க்கும்போது சுற்றி அந்த பனி பொழிஞ்சிட்டே இருந்தது. அந்த பனியோட இந்த இது நம்ம சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அதை சொல்லி நம்மளால் பிரமிக்க முடியாது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து நம்ம உணர்வுபூர்வமாக ஒன்று பாருங்கள். இப்போ காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூரியன் அப்படி இது நம்ம வந்த வழிங்க, வந்த ரோட்டை தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். வந்தாச்சு. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அங்கே தெரிந்து பாருங்கள், அதான் கோவில். நான் அந்த அதுக்கு முன்னாடி நின்று ஒரு சின்னதாக சுற்றி உங்களுக்கு வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு உங்களுக்காக எடுத்து போட்டேன். அந்த மலையை சுற்றி வந்த வழி, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அந்த அருமையான அந்த சூழல், அதெல்லாம் உங்களுக்கு போகிறதுக்காக போட்டாச்சு. இப்போ 2 குகை சின்னதாக ஒரு பாருங்கள், இந்த வழி தான் வர வழி. அதில் தான் 2 குகையை நடுவில் குடஞ்சி வழி வச்சுருக்காங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா சாமி வந்தாச்சு. இதான் சாமி, பார்த்துங்க.
ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயில் மலைப்பாளையம் போட்டிருக்கு, கருங்குழி. இப்போ மேலே வந்துட்டு சுவாமியை பார்க்குறதுக்கு நாங்கள் போகலாம் இருந்தோம். பார்த்தீங்கன்னா சுற்றி நல்லா ஒரு இயற்கையான ஒரு இதுவாக இருந்தது. அதில் பின்னாடி பாருங்கள், இந்த ஏரி பார்த்திங்களா, சூரியன் வந்து மறையிற நேரன்றதுனால எடுக்கவே அருமையாக இருந்தது. அந்த சூரியனோட நிழல் வந்து கீழே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் பட்டு சூப்பராக இருந்தது. ஒரு ஆரஞ்சு மிட்டாய் எப்படி இருக்கும் அது மாதிரி கீழே தண்ணியில் தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே மேலே வந்து அந்த சதுரமாக செதுக்கி நல்லா நிலப்பரப்பை அருமையாக்கி வச்சுருக்காங்க. அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி மழை சமயத்தில் போகும்போது அந்த மூலிகை வாசத்தை பார்க்கணுன்னா மலையை சுற்றி கொஞ்ச நேரம் நம்ம நடக்கணும். அங்கே போயிட்டு இருக்கிறது ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டோ அரை மணி நேரம் மேலே இருக்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். சுற்றி பாருங்கள், சுற்றி ஏரியை சுற்றி தண்ணி இருக்குது. இந்த மழைலாம் பெஞ்சு நல்லா பசுமையாக சூப்பராக இருக்குது. அதை பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா சூரியன் பாருங்கள், உங்களுக்கு சின்னதாக பொட்டு மாதிரி தெரியுது. அங்கே போய் தான் எடுக்க தான் போயிருந்தேன். லிங்கம் பாருங்கள், ஒரு பெரிய லிங்கம் ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது. அந்த லிங்கத்தை தான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சிவலிங்கம் அவரே வணங்கிட்டு இப்போ பாருங்கள், இந்த படியை இந்த கல்லுலாம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக நடக்கணும் பார்த்து. இந்த வியூவுக்காக தான் மேலே போய் அந்த வியூ எடுத்தேன் பாருங்கள். சுற்றி பார்க்கும்போது அந்த வியூ என்ன ஒரு அருமையான ஒரு காட்சியாக இருக்குது பாருங்கள். ஆஹா, அப்படியே அது அந்த எதிர்க்க நின்று நம்மளுக்கு வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நம்ம நேரில் போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த ஊட்டி கொடைக்கானல்லாம் போக சொல்லுவாங்க பாருங்கள், அது மாதிரி அந்த இடம் பார்க்கறதுக்கு அந்த பனி பொழிவுக்கும் ஒரு சில்னஸ். இந்த பாருங்கள், இந்த ஆரஞ்சு நிறம் பட்டு பாருங்கள், கீழே பட்டுருக்கு சூரியன். அதான் நான் சொன்னேன். குருவிலாம் சின்ன சின்ன குருவிலாம் பறந்துட்டு இருந்து அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். வந்த வழி பாருங்கள், இதான் ரூட்டு. மேலே நம்ம வந்த வழியை தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன் ஜூம் பண்ணி. அது மேலே வழியாக தான் வந்து நம்ம பைக்கில் வந்து மேலே ஏறி வந்திருக்கோம். அந்த வழியை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம் பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இதான் டெம்பிள். மேலே பார்த்திங்கன்னா கோயில், ரங்கநாத சுவாமி கோயில் இப்போ பார்த்தீங்களா போச்சு. இதை பாருங்கள், கோயில் அந்த லாஸ்ட்லேருந்து அந்த கோயில் ஓரமாக போனீங்கன்னா பாறைகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமம் வரைஞ்சிருந்தாங்க. ரங்கநாத சுவாமி கோயிலில் நாமம் இருக்கும் அது தெரியல, அது போட்டிருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோடெலாம் தெரிய ஆரம்பிச்சிது. இந்த ரோடு போகும் பார்த்தீங்களா, மதுரை அந்த கருங்குழி ரோடு, அந்த ரோடு, அந்த பக்கம் இருக்கக்கூடிய தண்ணி, வீடுகள், இது எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா அருமையாக இருந்தது. மலை ஓரளவுக்கு ஒரு பெரிய மலை தான், போய் பார்த்தாவே தெரியும். அந்த பக்கம் போகும்போது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த ரோட்டில் போகும்போதே உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு இது காமிச்சேன் பாருங்கள். ரோட்டில் போகும்போதே இந்த மலை உங்களுக்கு தெரியும். அந்த மலையில் ஏறக்கூடிய அந்த படிக்கட்டியை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த Malapalayam village Sri Ranganatha Swami temple board பார்த்துங்க. நாங்கள் அந்த இருந்து போயிருந்தோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சுற்றி சுற்றி அந்த வியூவை தான் எடுக்கணும் போல் இருந்தது. அந்தளவு நல்லா இருந்து அந்த வியூவை எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
பாருங்கள், அதே மாதிரி காலையில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து இந்த விசேஷ காலங்களில் பார்த்திங்கன்னா இருக்காங்க ஐயர். மற்ற நாள் சனிக்கிழமெல்லாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மற்ற நாள் இப்போ நாங்கள் போன நேரத்துக்கு அவர் இல்லை, பூஜை பண்ணிவிட்டு இறங்கிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் மேலே போயிட்டு எல்லாத்தையும் எடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் கோயில் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் தெரிஞ்சு பாருங்கள், இந்த பெரிய கோயில் உள்ளதான் பெரிய சிலை இருப்பார்னு சொன்னாங்க. அந்த பெரிய சிலை தான் மூடி இருந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஆதி ரங்கநாதர் பின்னாடி இருக்கார், சின்ன கோயிலில் இருந்தார், அவரை தான் இங்கே பார்த்துட்டீங்க. இதே சிலை தான் உள்ளே வந்து மிகப்பெரிய சிலையில் அந்த கோயிலில் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் இவர் தான் முதல்ல வந்தவர்னு சொன்னாங்க, ஆதி ரங்கநாதர். அவரை வணங்கிங்க. எந்த அளவுக்கு அவங்க பார்க்குறதுக்கே மனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்து நல்லா பல பல பலன்னு ஜொலிச்சிட்டு இருந்தார் பாருங்கள். பாதம் முதல் உங்களுக்கு சிரசு வரைக்கும் காமிச்சிருந்தான். அதை பார்த்து நல்லா வணங்கிட்டோம். மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது ரங்கநாத சுவாமியை பார்த்ததுக்கு. அவரை பார்த்துட்டு பாருங்கள், நீங்களும் பார்த்துங்க, நீங்களும் வணங்கிங்க. உங்களுக்கும் சகல எல்லா வளங்களையும் இறைவன் அருள்வார். கோயிலை சுற்றி பார்த்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் எப்படியா இருந்தாலும் ஒரு வாட்டி போய் பாருங்கள், அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப், நம்ம வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுமாதிரி நிறைய ஆன்மீக தகவல்லாம் வீடியோவில் இருக்குது, பார்க்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். மறக்காமல் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. இதுமாதிரி போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். நாங்கள் எங்கள் சொந்த பந்தங்களாக போயிருந்தேன், அதான் அவங்க பார்க்குறீங்க. அப்படியே வந்து சாமியை கும்பிட்டுட்டு மலையிலேருந்து இறங்கிடும். இறங்கும்போது கொஞ்சம் பார்த்து இறங்குங்க, ஏன்னா ரொம்ப ஸ்லோப்பாக இருக்கிறதுனால மெதுவாக தான் இறங்கணும், வேகமாக வரக்கூடாது. அது நம்மளுக்கு பாதுகாப்பான பயணமாக இருக்கணும். நீங்களும் ஒரு வாட்டி போயிட்டு ரங்கநாதரை வணங்குங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை பார்க்குறது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கும் அடுத்த வீடியோ போகிறதுக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். ஜெய் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேய சுவாமி பாருங்கள், மேலே இருந்தார், அவரையும் வணங்கிட்டு வந்தோம். மீண்டும் ஒரு அடுத்த இதே மாதிரி ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்கள்.